முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை உன்னை சந்திக்க வரப்போகின்றார். ஆனால் அவர் மட்டும் தனியாக வரவில்லை தங்கமே. அவருடன் சேர்ந்து இந்த ஒரு நபர் வருகின்றார். அவர் உன்னை மிகவும் கஷ்டப்படுத்துவார். உன்னுடைய உயிரான துணை மனம் திருந்தி வரும் வேளையில் நீ அவரை மனதார ஏற்றுக்கொள்ளும் சூழ்நிலையில்தான் உள்ளாய். ஆனால் அவர் தனியாக வந்தால் மட்டுமே உன்னுடைய மனதில் உள்ளதை பேச முடியும் என்று நீ இருந்தாய். ஆனால் அவருடன் சேர்ந்து அவளுடைய அம்மாவும் வருவதால் அவள் மிகவும் உன்னை கஷ்டப்படுத்துவாள் என்று எனக்கு தெரியும் தங்கமே. ஆனால் அனைவற்றையும் நீ சகித்து கொண்டு தான் ஆக வேண்டும். உன்னை ஒதுக்கியவர்கள் விரைவில் உன் உயர்வை கண்டு வியப்பார்கள். நீ தனிமையில் அல்ல, தனித்துவத்தில் நிற்கின்றாய் தங்கமே. அந்த தனிமைதான் உன் வலிமை, அதில்தான் உன் முன்னேற்றம். உன்னை யாரும் காப்பாற்றவில்லை என்று நினைக்காதே. என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும் தங்கமே. இப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் துவங்கி உள்ளது. நீ அனுபவித்த துன்ப காலம் முடிந்து புண்ணியத்தின் ஒளி உன்னுடைய வாழ்க்கையில் ஒளிர்கின்றது. நீ செய்த நன்மைகள் இப்போது பலன் தர தொடங்கி உள்ளன. மனதை அமைதியாக வைத்து கொண்டு தேவையற்ற கவலைகளை விட்டுவிடு தங்கமே. தெளிவான சிந்தனையுடன் முன்னேறு. ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னுடன் இருக்கும். எல்லாம் உன் நன்மைக்காகவே நடைபெறுகின்றது. உனக்கு வரும் தடைகளை நினைத்து வருந்தாதே. நீ உன் பிரச்சனைகளை என்னிடம் ஒப்படைத்தாய் அல்லவா? அதற்கான வெற்றி பாதையை நான் உனக்காக உருவாக்கி வைத்திருக்கின்றேன். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். எதற்கும் அஞ்ச வேண்டாம் தங்கமே. இப்பொழுது உன் துணை உன்னை தேடி வரும்பொழுது நீ நல்ல மனநிலையில் இருக்க வேண்டும். அவர் சொல்லும் வார்த்தைகளை நன்றாக கவனித்து ஆராய்ந்து பார். அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொள். பிறகு உன்னுடைய முடிவை நீ சொல். அவருடன் சேர்ந்து வரும் நபர் உன்னை கஷ்டப்படுத்தினால் கூட உன் துணை சொல்ல வருவதை ஏற்றுக்கொண்டு அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை வாழ தொடங்கு தங்கமே. யார் என்ன சொன்னாலும் உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கின்றது.
உன் முருகனப்பா உன்னுடனே இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.